அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த விழாவை, இந்த நர்த்தன பஜனையை நடத்தி கொடுக்கும் பொன்காமராஜ் அவர்களை வருக வருக என்றும், இந்த காணிமடத்து என் பிள்ளைகள் போல் எங்களுக்கு பாத யாத்திரையில் ஒரு முப்பத்தி நாலு வருஷமும் அந்த மக்கள் நடக்க முடியாதவர்களை கூடவே அழைத்து வந்து ஆடி பாடி ஒரு இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் பாத யாத்திரையை நிறைவு செய்த உதவி செய்த அத்தனை பேருக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்தையும் கூறிக்கொள்கிறேன். மேலும் நம் பகவானை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நம்ம மதத்தில் கோவில் வழிபாடும் உண்டு, குரு வழிபாடும் உண்டு. நமக்கு எனக்கெல்லாம் கோயில் வழிபாடு மட்டும்தான் தெரியும், குரு வழிபாடு என்ன என்றே தெரியாது. பகவான்கிட்ட போய் குருன்ட்டு போல ஒரு நல்ல சாமியார் நல்ல கேட்டாலாம் க செய்கிறாரு, ஒரு நல்ல பலன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போனேன். அப்பையும் போகத்துலேயும் பல சந்தேகங்கள், இந்த விஷயங்கள் தானாக நடக்குதா அல்லது நம்ம யோகத்துக்கு நடக்குதா இல்லை பகவானுடைய ஆசையினால நடக்குதான்னு சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு பின்னால் தெளிந்து இருந்தேன். அப்புறம் எல்லாம் அவர்கள் தான் செய்து செய்து கொண்டிருக்கிறார் என்று ஒரு முடிவு வந்து அவரை இருக சரணடைந்தேன். அடுத்து திரு பொன்காமராஜை அவர் அறிமுகப்படுத்தினார். எதுக்கு அறிமுகப்படுத்தினார் என்று எனக்கு தெரியாது. அவர் தபாலை பல தடவை படிக்க சொல்லி அப்புறம் கோயில் கட்டும் நேரத்தில் அவரையும் காணிமடத்தில் கோயில் கட்டும் நேரத்தில் அவரையும் என்னை இணைத்தார்கள். என்னை விட பக்தர்கள் அதுக்கும் போக மிகவும் வசதி படைத்த எத்தனை பேர் இருக்கிறதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து இருந்து வந்த பக்தர்களெல்லாம் விட்டுவிட்டு என்னை ஏனோ என் குடும்பத்தையும் என்னை சார்ந்தவர்களையும் இணைத்து திரு பொன்காமராஜோடு இணைத்து கும்பாபிஷேகம் நடத்தினார். அதே மாதிரி மதுரையிலையும் ஒரு கும்பாபிஷேகத்தையும் அருப்புக்கோட்டையில் ஒரு கும்பாபிஷேகத்தையும் அந்த பெரிய புண்ணியத்தை கொடுத்தார். இந்த நர்த்தன பஜனை நடத்தி கொடுக்கும் திரு பொன்காமராஜின் வருக வருக என்று வரவேற்று அவருக்கு இந்த மாலையை அணிவித்து எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.